ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கடவுள் அருள் வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, வருகின்ற சித்திரை ஒன்றாம் தேதி நமக்கு புத்தாண்டு தமிழ் ஆண்டு பிறக்க இருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்சது தான். அதிலிருந்து அப்படியே ஒரு பதினைந்து நாட்கள் பதினாறு நாட்கள் தள்ளி மே ஒன்றாம் தேதி குருவின் பெயரும் நடைபெற இருக்கின்றது. மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர இருக்கின்றார். அதுவும் ஒரு வருட பலன் தான், பன்னிரெண்டு மாதத்திற்கான பலன். இதுவும் பன்னிரெண்டு மாதத்திற்கான பலன் தான். ஒரு பதினைந்து நாட்கள் தான் முன்பின் அமைகின்றது. இந்த வருட பலனுக்குள் அந்த குரு பெயர்ச்சியும் அடங்கிவிடும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த பதிவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தமிழ் புத்தாண்டும் குரு பெயர்வும் ஒன்று சேர்ந்தார் போல உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பொது பலன் அடிப்படையில் என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்கப் போகின்றது, எங்கெல்லாம் சிறப்புகள், எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்க வேண்டும், பரிகாரங்கள் என தேவைப்பட்டால் என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு முழுக்கவும் இந்த ப பன்னிரெண்டு மாதங்கள் முழுக்கவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராஜ கிரகங்களை வைத்து தான் நம்ம பலன் கணிக்க போகிறோங்க. அந்த வகையில் இந்த பனிரெண்டு மாதங்களுக்கும் கும்ப ராசிதனில் சனி பகவான் நிலை பெற இருக்கின்றார். மீனம் மற்றும் கன்னி முறையே ராகு பகவானும் கேது பகவானும் அடுத்த பனிரெண்டு மாதங்களுக்கு நிலை கொள்ள இருக்கின்றார்கள். அதனை அடுத்ததாக குரு பகவான் ரிஷப ராசிதனில் பனிரெண்டு மாதங்களுக்கு நிலை கொள்ள இருக்கின்றார். இந்த ராஜ கிரகங்களின் அடிப்படையில் இந்த ஆண்டு எப்படி அமைகின்றது, உங்களுக்கு என்னவெல்லாம் செய்யலாம், வாருங்கள் தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம். விருச்சிகம் விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் நல்லவர்கள். என்ன ஒன்று, கொஞ்சம் மனபலம் அப்பப்போ குறைஞ்சி போயிடும். அதனால் உங்களை நீங்களே நெகட்டிவாக நினச்சிக்கிடுவீங்க. அந்த ஒரு எண்ணத்தை தூக்கி தூர வீசிடுங்க நண்பர்களே. நம்மளால் முடியாது, நம்மெல்லாம் பாவம், நம்மெல்லாம் பிறந்ததே பயனில்லை, விருச்சிக ராசிலே பிறக்கக்கூடாது, இந்த மாதிரியான எண்ணங்களை தூக்கி நீங்கள் வெளியில் வீசிட்டீங்கன்னா உங்களைப் போல ஒரு வெற்றியாளர்கள் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. அதை மெய்ப்பிக்கும் விதமாக பதினொன்றிலே உங்களுக்கு கேது பகவான் ஏழாம் இடத்திலே அமர்ந்து ராசியை குரு பார்க்கிற ஒரு நிலை, அற்புதமான காலகட்டம். சரிங்களா? அர்த்தாஷ்டம சனி வீரியம் குறையும், கவலைப்படாதீங்க. இன்னும் அடுத்த வருடம் இன்னுமே குறைஞ்சிரும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு அனைத்திலும் சிறப்பு. திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் நீண்ட நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், வயது முப்பதாயிடுச்சு, முப்பது ப்ளஸ் ஆச்சு, முப்பத்தஞ்சு ப்ளஸ் ஆச்சு, ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, இப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, அந்த மன வாழ்க்கை இனிதே அமைகின்ற அற்புத காலம் இது. அப்போ திருமண அமைப்புகள் கைகூடி வரும், ஒரு நல்ல ஏற்றத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அமைப்புகளுக்கு சிறப்பு. ஏற்கனவே மறுமணத்திற்காக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிறவங்களுக்கும் மறுமண அமைப்புகளும் கைகூடி வருகின்ற ஒரு சிறப்பானது ஒரு நல்ல காலகட்டம், அதற்கும் சிறப்பு. ஆக திருமணம் மறுமணம் இருமணத்திற்கும் இக்காலகட்டம் மேன்மை.
ஏற்கனவே மன வாழ்க்கையில் ஆயிரத்தெட்டு பஞ்சாயத்து சார் ஓடிட்டு இருக்குங்க சார். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இருந்தது, மன வாழ்க்கை பிரிவினை வரைக்கும் போயிடுச்சு. இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருந்தவங்க கூட ஒன்று விலகி அடுத்தடுத்த திருமணத்தை நோக்கி பயணப்பட்டுரும், ரிசல்ட் கிடச்சிரும். அப்படி இல்லையா மீண்டும் ஒன்றா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிடும். ஏதேனும் ஒரு விதத்தில் வாழ்க்கையில் இருந்து வந்த பின்னடைவுகள் விலகி ஒரு நல்ல வழிகாண்பிக்கக்கூடிய ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்தது ஒரு நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகின்றது. அதை நம்ம மனதில் நல்ல உள் வாங்கிக்கிட வேண்டியது அவசியம். அந்த விதத்தில் மன வாழ்க்கை சிறப்பு, மன வாழ்க்கையும் அமையும். முதல் விஷயம். ரெண்டாவது, வேலை வாய்ப்பு இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதம் மிகுந்த காலம். நல்ல வேலை வாய்ப்பு உண்டு இந்த காலகட்டத்தில். தாராளமாக முயற்சியுங்கள். யாரெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த முயற்சிகளின் பலனாக நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பிடிச்ச இடத்துல வேலை கிடைக்கும். அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்கிற மாதிரி வேலை கிடைக்கும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அந்த ஒர்க் கொஞ்சம் ப்ரெஷராக நகரும். பத்தை சனி பார்ப்பதா ப்ரெஷரோடு நகரும், அவ்வளோதான். கொஞ்சம் சிரமப்படுங்க, பரவாயில்ல. ஏன்? லாபம் கிடைக்கும். இங்கே பாருங்க, வேலை தான் உங்களுக்கு தொந்தரவு பண்ணும், வருமானம் அதற்கு நிகராக நன்றாக வரும். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? உடன் வேலை செய்பவங்க கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவாங்க சின்ன சின்னதாக, அல்லது நம்ம வேலையே எல்லா வேலையும் போட்டு ஒரு அழுத்தம் கொடுப்பாங்க. அந்த டேபிளில் ஆள் இல்லை, இந்த டேபிளில் ஆள் இல்லை, சரி இல்லை அதுக்கு என்ன பண்ணுங்கிறீங்க, கொஞ்சம் இந்த வேலையை மட்டும் சேர்த்து பார்த்துட்டு போயிருன்னு கொடுப்பாங்க. வேறு வழி இல்லாமல் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் அந்த அமைப்புகள் அதிகரிக்குமே தவிர பெரிதாக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வருமானம் நன்றாக தான் வரும். சரிங்களா? அதில் ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதே போல் உத்தியோகத்தில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் பிடித்த இடத்துல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது, பிடித்த இடத்துக்கு நல்ல ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறது, பிடித்த இடத்துக்கு நல்ல டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கிறது. இதெல்லாம் சிறப்பு மிகுந்த காலகட்டமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமைகின்றது. ஆக உத்தியோகம் மேன்மை. தொழில் தொழிலில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த நெருக்கடிகள் ஒரு புறம் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி வருமானத்தை குவிக்கின்ற, லாபத்தை குவிக்கின்ற காலகட்டம் இது. ஆக தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு லாபங்கள் நன்முறையில் அமைகின்ற அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. ஆக லாபங்கள் தொழிலில் இந்த காலகட்டத்தில் உண்டு. தொழில் அடுத்த கட்டத்தை நோக்கி வளரும். தொழிலில் போடப்பட்ட முதலீடுகள் ஓரளவுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் ஆல்ரெடி ஓடிக்கிட்டு இருக்கிற தொழிலை சின்ன சின்னதாக வழக்கமாக போடுற இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், பெரிதாக விரிவுபடுத்தாதீங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். அதுலேருந்து வர்ற லாபத்தை எடுத்து போடுங்க, கடன் வாங்கி போடாதீங்க. சரிங்களா? முதலீடுகளை மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுட்டீங்கன்னா போதும், நல்ல நகர்வு இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மந்தமாக போய்கிட்டு இருந்ததெல்லாம் இப்போ சூடு பிடிச்சி வருமானத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அது அந்த விதத்தில் நல்லது. சரிங்களா? ஓகே. குழந்தை பாக்கியம், யாரெல்லாம் புத்திர பாக்கியத்திற்காக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமானது ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, அந்த ஒரு அமைப்பு நீங்கள் பார்த்துருந்துக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக இந்த மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கவங்க, குழந்தை பாக்கியத்திற்காக யாராவது மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அந்த மருத்துவத்தின் பலனாக ஒரு நல்ல ஏற்றத்தை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த ஏற்றங்கள் உங்களுக்கு நல்ல முறையிலே பயனளிக்கும் அப்படிங்கிறது அந்த மருந்து கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க, கர்ப்பப்பை பிரச்சனை இருந்தவங்க, விந்தணு பிரச்சனை இருந்தவங்க அனைவருக்கும் மருத்துவத்தின் பலனால் புத்திரபாக்கியம் கிடைக்கும். ஒரு முறை அதுக்கு முன்னுக்கு போயிட்டு நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுருங்க. ஒரு சிலருக்கு குலதெய்வ ஆற்றலால் மீண்டும் எளிமையான முறையில் கூட குழந்தை கிடைக்கலாம். ஆனால் இந்த காலகட்டம் குலதெய்வ வழிபாட்டுக்கு பிறகோ அல்லது மருத்துவத்துக்கு பிறகோ புத்திரபாக்கியம் சொல்லக்கூடிய வம்ச விருத்தியை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? பொருளாதாரம், பொருளாதார ரீதியாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, கடன் அமைப்புகளே சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்தோம்ங்க. பொருளாதார ரீதியாக ஒன்றும் பெருசாக உயர முடியலைங்க. இந்த மாதிரியான தொந்தரவுகள் யாருக்கெல்லாம் இருந்ததோ அவர்கள் இந்த காலகட்டத்தில் பெரிதாக தொ பொருளாதார ரீதியாக சஃபர் ஆக மாட்டீங்க, பயப்படாதீங்க. பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக, கையில் நாலு காசு பார்க்கக்கூடிய காலகட்டமாக, லாபங்களை சம்பாதிக்கக்கூடியது ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல ஏற்றங்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக எனதருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக நல்ல நகர்வு, பொருளாதார ரீதியாக நாலு காசு சேமிக்கிறது, பொருளாதார ரீதியாக நாலு பேருக்கு நீங்கள் கடன் கொடுக்குற அளவுக்கு இந்த காலகட்டம் மேன்மையை தரும். அந்த அளவுக்கு வருமான ஓட்டமும் சிறப்பாக இருக்கும், சேமிக்கவும் செய்வீர்கள். கடன் அமைப்புகளில் இருந்து சிக்கி தவித்து வந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகளை எல்லாம் மட மட மடவென குறைக்கும். ஆக கடன் தொந்தரவுகள் இனிதே குறைகின்ற ஒரு அதி உன்னதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டிலும் அடிக்கடி ஹெல்த் தொந்தரவாக இருக்கும். கடந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூன்று வருடமாகவே ஹெல்த்தில் அடிக்கடி நீங்கள் அடி வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. விருச்சிகராசி நேயர்களுக்கு ஹெல்த்தில் அடிக்கடி தொந்தரவுகள் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் வந்திருக்கும். அந்த அமைப்புகள்லாம் இப்போ குறைஞ்சி ராசியை குரு பார்க்கிறார். சுகஸ்தானத்திலே அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நேர் பார்வையாக குரு பார்ப்பது, அது ஒரு ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடைய பஞ்சமாதிபதி தன பஞ்சமாதிபதி ராசியை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அது ஆரோக்கியத்தை அப்படி தூக்கி நிறுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அப்படி குழந்தைகளுக்கு தூக்கி நிறுத்தும். வயதானவர்கள், குழந்தைகள் யாரெல்லாம் அடிக்கடி சஃபர் ஆகிட்டு இருந்தீங்களோ ஆரோக்கியத்தில் அந்த ஹில்னஸ்லாம் குறைஞ்சி ஆரோக்கியம் மேம்பட்டு விடுகின்ற ஒரு அற்புதமானது ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம்.
அப்போ நீங்கள் உணவு பழக்க வழக்கத்தை கொஞ்சம் முறைப்படுத்திக்கிட்டீங்க, இன்னும் ஆரோக்கியம் நல்ல மேன்மை அடையும். பெரிதான மருத்துவ செலவுகள்னு போகவே போகாது. ஆரோக்கியம் மேம்படுகின்ற அற்புதமான காலகட்டம். கல்வி, கல்வியில் நல்ல ஏற்றம் பெறுவீர்கள் நண்பர்களே. கல்வியில் இருந்து வந்த தடைகள் விலகும் நண்பர்களே. உயர்கல்வி அமைப்புகளில் முயற்சி செய்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் நல்ல ஏற்றம். பிடித்த படிப்பை படிப்பது. பிள்ளைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது நாள் வரையிலும் நாலாம் இடத்துல சனி அமர்ந்து உயர்கல்வியை தடை பண்ணிக்கிட்டு இருந்தார் சரியில்லாமல். இப்போ பள்ளி படிக்கிற பசங்களுக்கு கொஞ்சம் மந்தத்தன்மை நீடிக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. நாலில் சனி இன்னுமே நீடிக்கிறார். ஆனால் லக் அந்த ராசியை பார்க்கின்ற குரு பகவானால் அந்த தாக்கம் குறையும். உயர்கல்வி சிறப்பாகவும் பள்ளி படிப்பில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு சற்றே மந்தத்தன்மையை அதிகப்படுத்துகின்ற விதமாகவும் இந்த ஆண்டு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பார்த்துருக்கணும். ஏன்னா இந்த ஆண்டு வந்து கல்வியில் குழந்தைகள் மீது நீங்கள் கவனம் வச்சுக்கணும். உங்கள் வீட்டில் விருச்சிக ராசிக்கார பாப்பாங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க அப்படின்னு சொன்னால் அதில் கொஞ்சம் பார்த்து கவனித்து இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆனால் உயர்கல்வியை பொறுத்த மட்டிலும் நல்ல ஏற்றம் இந்த காலகட்டத்தில் மேன்மையை வழங்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக ஆரோக்கியம், பல் படிப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம ஒரு புறம் பார்த்துட்டோம். காதல் அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் காதல்கள் தோன்றும், லவ்ஸ் தோன்றும். சரிங்களா? நிறைய காதல்கள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் கொஞ்சம் முறையானதை மட்டும் பார்த்து செய்ய வேண்டியது அவசியம். நட்பு வட்டாரங்களும் இந்த காலகட்டத்தில் முன்பின் தெரியாத நட்பு வட்டாரங்கள், வெளியிடங்களில் இருந்து நட்பு வட்டாரங்கள் என அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகின்றது. நம்பிக்கையானவர்களாகவும் நல்லவர்களாகவும் மட்டும் கூட வச்சுக்கிட வேண்டியது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. மற்றபடி ஆகிய அனைத்து அமைப்புகளிலும் இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். நீண்ட நாட்களாக விற்க முடியாமல் இருந்த சொத்து, விற்க முடியாமல் இருந்த வண்டி, இதை மாற்றிட்டு இதாக வாங்கணும் அப்படின்னு எதையெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவற்றை மாற்றி அதை வாங்குறதுக்கு இந்த காலகட்டம். பெண்கள் வந்து பழைய நகையை கொடுத்துட்டு புது நகை வாங்குறது, ஒரு சொத்தை விற்றுட்டு இன்னொரு சொத்து வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதாவது வம்பு வழக்குகள் போய்கிட்டு இருக்கு, அந்த வழக்குகளில் வெற்றி கிடைக்கின்ற காலகட்டம். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. தகப்பனாரோடு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைகின்ற காலகட்டம். உங்களுடைய சிந்தனை தெளிவு வரும். ஆக அன்பு நண்பர்களே, மொத்தத்தில் பெருசாக நீங்கள் பாதிப்புன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பெருசாக எந்த இடத்துல இல்லை. குழந்தைகளோட பள்ளி படிப்பில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். இந்த காதல் அமைப்புகள், நட்பு அமைப்புகளை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். இந்த ரெண்டு இடங்களை மட்டும் நீங்கள் கொஞ்சம் நிதானித்து பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்ற அனைத்து இடங்களிலும் இந்த காலகட்டம் விருச்சக ராசி நேயர்களுக்கு ஏற்றங்களை மட்டுமே வழங்கக்கூடிய காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இந்த காலகட்டத்தில் பரிகாரம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா குல தெய்வத்தை வழிபாடு செய்வது. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு ரெண்டுத்தில் எதை எடுத்தாலும் ஓகே. குலதெய்வ வழிபாடு ரொம்ப பெஸ்ட்.
அந்த குலதெய்வ வழிபாடை இறுக பிடிச்சு வழிபாடு செய்கிறது மிக மிக மேன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு கோச்சார பலன்க. பொது பலன் அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தைந்து சதமானம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நன்மைகளை கொடுக்கின்ற அமைப்புகளை தான் கோச்சாரம் அமைகின்றது. உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கிடுங்க. உங்கள் சுய ஜாதகம் நல்லா வலுத்திருக்கு அப்படின்னு சொன்னால் நல்ல ஏற்றம், அதுபடி கொஞ்சம் மந்தமாக இருக்குன்னா இந்த பலன்கள் கொஞ்சம் குறையும். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியமானது. அந்த விதத்தில் எல்லாம் வல்ல இறைப்பேராற்றல் மஞ்சுநாதீஸ்வர பெருமான் உங்கள் விருச்சிகராசி நேய நேயர்கள் அனைவருக்கும் நல்ல ஏற்றங்களை வாழ்வில் வழங்கட்டும் என நான் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.